சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சீனை வந்து பொட்டு வந்து வச்சிடுறாங்க. நம்ம மாயாக்கு எல்லாரும் கண்ணை மூடி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ஏன் பொண்டாட்டிக்கு நான் பொட்டு வைக்கிறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சீனை வந்து விளையாட்டுக்கு வந்து வைக்கிறாங்க. மாயா வந்து இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க, இப்போ நான் பொட்டு இருக்கிறத அழிக்கவும் முடியாது, அழிக்காமல் இருக்கவும் முடியாது. சீனு முத முதல்ல வச்சிருக்கான், இது இது அழைச்சிட்டா அப்புறம் நானே இந்த வாழ்க்கை வேணான்னு சொன்ன மாதிரி ஆயிடுமே, என்னடா என்ன இப்படி ஒரு தர்ம சங்கடத்தில் மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஆர்த்தி தட்டை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. எல்லாருக்கும் என்னம்மா மாயா நெத்தியில குங்குமம் இருக்கே அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க. அதுவா என்ன சொல்லி சமாளிக்கிறது, நான் வரப்பயே குங்குமம் வச்சுட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்னா சாரி கட்டியிருக்கல்ல அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சமாளிச்சுட்டு இருக்காங்க. இல்லையே குங்குமம் வச்ச மாதிரி ஞாபகம் இல்லையே, இந்த விஷயத்துல வந்து நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் ஒரு விஷயமா அவளுக்கே வைக்கணும்னு தோணு இருக்கு, இதை பாராட்ட வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு ஏன் இது மாதிரிலாம் குதர்க்கமாக பேசுறீங்கன்னு ரமணி பாட்டி சொன்னோன்னே எல்லாரும் சைலண்டாக ஆகிட்டாங்க அந்த இடத்துல. பூஜையெல்லாம் சிறப்பாக வந்து முடிச்சாச்சு. சரி எல்லாரும் சாப்பிட போகலாமா, அதுக்கு முன்னாடி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஜாக்கெட் பெட் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து கேட்குறாங்க. கொடுத்துட்டா போச்சுன்னு சொல்லி வரிசையாக எல்லார் காலிலையும் வந்து விழுந்துட்டு ஜாக்கெட் பெட்டை வந்து கொடுக்குறாங்க. எல்லாரோட ஆசீர்வாதமும் பெற்றுட்டாங்க அந்த இடத்துல. சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க நம்ம ஜானகியம்மா. அதாவது ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்ட தட்டில் தான் பொண்டாட்டிங்க வந்து சாப்பிட்ணுங்கிற மாதிரி இந்த ஃபங்க்ஷனோட கடைசி இதுவே இதில் தான் வந்து முடியுது போல இருக்குது. அதனால் எல்லாரும் சாப்பாடில் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் வந்து வைக்கிறாங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம சீனு வந்து கஞ்சாட மூலியமாக வந்து சொல்கிறாங்க. நான் சாப்பிட்ட தட்டில் நீ சாப்பிட்டு முடிச்சிரு, அப்போ தான் இந்த பரிகாரம் வெற்றிகரமாக முடியும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி உன் தட்டு தானே, நான் சாப்பிட்டாட்டா வேற யார் சாப்பிடுவாங்கிற மாதிரி ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க கஞ்சாடியிலே. இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஜானகியம்மா நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறத முறையை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக தானே இருக்குது. அந்த சாமி வேற கடைசி நேரத்தில் கல்யாணத்தில் ஏதோ ஒரு சிக்கல் வரும்னு வேற சொன்னாங்க. இவங்க நடந்துக்கிறத பார்த்தா ஃப்ரெண்ட்ஸாக பழகுறாங்களா இல்லை ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்கள பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே, ஆனால் மனசுக்குள்ளே எதுவும் ஆசை வந்து இருக்குமோ, அப்புறம் எதுக்கு சீனு வந்து இந்த கல்யாணத்தை வந்து ஒத்துக்கிட்டான், ஒன்றும் புரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஜானகி அப்படியெல்லாம் இருக்காது, நீயா தான் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன்னு அவங்களுக்குள்ளே வந்து சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்பன்னு பார்த்து யாரும் இல்லாத நேரம் பார்த்து சீனு வந்து எங்கே தட்டு வைக்கிறாங்கன்னு நோட் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. எல்லாரும் இருக்கிற வரைக்கும் அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம மாயா எதுவுமே வந்து சொல்லாமல். அப்பான்னு பார்த்து எல்லாரும் போனதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாமல் பூனைக்குட்டி மாதிரி குடுகுடுன்னு வந்து போகிறாங்க கிச்சனில். என்னது மாயா இங்கே தானே இருந்தா, அவளுக்கு நம்ம சாப்பாடு வந்து பரிமாறலான்னு பார்த்தா என்னது மாயாவை காணுமேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.
நம்ம ஜானகி. சரின்னு சொல்லி சீனு தட்டில் வந்து அப்படியே கையில் வந்து எடுக்கிறாங்க. சீனு, உனக்காக தான் இந்த பரிகாரம், நீ செஞ்ச காரியம் முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, உன் தட்டில் சாப்பிட நான் இன்னைக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா வந்து காதலை வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ள காதல் வந்து நல்லாவே வந்து மலர்ற மாதிரி காட்டுறாங்க. யதார்த்தமாக வந்து கிச்சன் நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்னது மாயாவை ஆளை காணுமேங்கிற மாதிரி யோசிக்கும் போது சாப்பாடை வந்து சாப்பிட்றாங்க. என்ன இவ சீனு தட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, நான் ரகுராம் தட்டில் சாப்பிட்றேன், பார்வதி வந்து அவங்க புருஷன் தட்டில் சாப்பிட்டாங்க, அப்போனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் தான் கண்டிப்பாக இருக்குது, அப்போனா கண்டிப்பாக வந்து இவன் நெத்தியில் வந்து பொட்டு வச்சது வேற யாருமே இல்லை, சீனு தானே நல்லாவே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு அந்த இடத்துல ஜானகி அம்மா. இந்த கடவுளே, இந்த பிரச்சனையை நான் எப்படி தான் வந்து தீர்த்து வைப்பேன், இதை ரகுராம்கிட்ட சொல்ல முடியுமா, இல்லை நடக்க வேண்டிய கல்யாணத்தை என்னால் நிப்பாட்ட முடியுமா, இல்லை இவங்க ஏதாவது கடைசி நேரத்தில் வேற ஏதாவது முடிவு எடுக்க போகிறாங்களா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மறைமுகமாக வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அந்த இடத்துல. அப்பாடா, யாருக்கும் தெரியாமல் வந்து சீனு தட்டை வந்து சாப்பிட்டாச்சுன்னு சொல்லி கையை வந்து அலம்பிட்டு அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து கிச்சன் என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறாங்க. ஒரு பக்கம் ஜானகியம்மா மறைஞ்சிக்கிட்டு, அப்பாடா சீனு, நான் வச்சிருக்கிற காதல் எல்லாமே உண்மைதான், இன்னைக்கு பரிகாரம் நல்லபடியாக வந்து முடிஞ்சிருச்சு, சீனு I love யூங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. இது எல்லாம் முழுக்க முழுக்க ஜானகியம்மா கேட்டுட்டாங்க. நம்ம சந்தேகப்பட்டதெல்லாம் கரெக்டு தான். இப்போ சீனுக்கும் இதே மாதிரி அபிப்பிராயம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் சந்தியா பண்ண தப்பை வேறு யாரும் இந்த வீட்டில் வந்து பண்ணக்கூடாது, நம்ம தான் இந்த கல்யாணத்தை வந்து நல்லபடியாக வந்து நடத்தி தரணும் போல இருக்கேங்கிற மாதிரி சீனுக்கிட்ட வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க. சீனு வந்து நடந்ததெல்லாம் அவங்க அத்தை கிட்ட சொல்லுவாங்களா இல்லையான்னு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க.